ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
ஒரு குட்டி வீடியோ தான். இன்வெர்டர் பேட்டரி ஏதாவது மாற்ற போகிறீங்க, அவங்க சாதாரண வீட்டில் கூடிய சைன் இன்வெர்ட்டருக்கு லெட் ஆசிட் பேட்டரிக்கு பதிலாக லித்தியம் போகணுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு முழுசாக பார்த்துட்டு அப்புறம் டிசைட் பண்ணிக்கோங்க, சரியா? வாவ், நல்ல சுகணம்பா, மணியில் அடிக்குது. கரெக்டு தானே? ஆரம்பிக்கும் போது மங்களகரமாக ஆரம்பிக்குதுப்பா இந்த வீட்டில். இந்த காலத்துக்கு இந்த மாதிரி கடிகாரெலாம் வாங்கி வச்சுருக்கீங்க. வெரி குட், சூப்பர், வாழ்த்துக்கள். முன்னாடி தெரியுதா? நல்லா இருக்கா? நீங்கள் தான் சொல்லணும், நானும் பார்க்கல. இவனை திருப்பியே பார்க்க போகிறேன், சரியா? சான்ஸ் இல்லைங்க, சான்ஸ் இல்லைல்ல. செம்மையாக இருக்குது, எலிகண்ட் லுக்கா. இங்கே வாங்க, கிட்ட வாங்க. என்ன சுவிட்செல்லாம் கொடுத்துறாங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் அவ்வளோதான் போல் இருக்கு. டிஸ்பிளேலாம் இல்லையா? ஓ, ஆப் கண்ட்ரோல்ப்பா, ஃபோன் கண்ட்ரோல். சரியா? செவன் இப்படிலாம் தாளெலாம் போடக்கூடாது, சரியா? பேட்ரி இது வாரண்டி கார்டு. ஓகே, மற்ற ஸ்பெக்கெல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, என் நண்பர் தான் ஃபோனில் எடுக்கிறாரு, ரெண்டு ஃபோனில். ஓகே, இங்கே காட்டுங்க, காட்டுங்க. கரெக்டு தானே? வாரண்டி கார்டு இதுனா இது பேம்ப்ளெட் கொடுத்துருக்காங்க, சரியா? பஸ்ஸு பாசிட்டிவ்க்கு தனியாக நெகட்டிவ்க்கு தனித்தனியாக கொடுத்து விட்டாங்க. ஓகே, இது இப்போ சுவிட்சு, இது pamphlet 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 pamphlet. Okay, ஓ பஸ்ஸு. இப்போது நார்மலாக பார்த்தோன்னு வச்சுங்களேன், இன்வெர்டர் பேட்டரியும் கனெக்ட் பண்ணுறப்போ ஒரு டர்ன் கனெக்ட் பண்ணிட்டு இன்னொன்று பாசிட்டிவ் நெகட்டிவ் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறப்போ ஸ்பார்க் வரும்ல, அந்த ஸ்பார்க்கை அவாய்ட் பண்ணணும். ஆக்சுவலி அது எல்லா பேட்டரிலையும் ஸ்பார்க், சின்னதாக ஸ்பார்க்குன்னு ஸ்பார்க் இருக்கும். அதுக்கு இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணி ஆஃப் மோடில் வச்சுட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு அப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். அதனால் என்ன ஆகுது உங்களுக்கு, இன்கேஸ் ஏதாவது சின்ன ஒரு ஸ்பைக்கு கூட உங்களுக்கு போர்டுக்கு அஃபெக்ட் ஆகாது, உள்ள கூடிய பிசிபி அந்த பிஎம்எஸ்க்கு அஃபெக்ட் ஆகாது. கரெக்டாக? அது மட்டும் இல்லை, ஒரு சின்ன ஓரளவுக்கு நாலேஜ் உள்ள சின்ன பசங்களே கூட இதை ஈஸியாக கனெக்ட் பண்ண, பாசிட்டிவ் நெகட்டிவ் கனெக்ட் ஆஃப் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். வயசானவங்களே கனெக்ட் பண்ணிக்கலாம், நாலேஜ் இருந்தால். கரெக்டு தானே? டெக்னீஷியனாக இருந்தால் கரெக்டு தானே? இது வந்து பார்த்தோன்னா bus 12.8 volt 90 Ah LFP4 battery, lithium ferrophosphate cylindrical cell உள்ள battery. Okay, Enzolt Energy. Okay, இதனுடைய சைக்கிள்ஸ் பார்த்தா வந்து 3000 சைக்கிள்ஸ் சொல்கிறாங்க. டீப் டிஸ்சார்ஜ்லேருந்து 3000 சைக்கிள் சொல்கிறாங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜும் இதில் எனேபிள் இருக்குது, suitable for fast charging, BMS support பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய டோட்டல் வெயிட்டே பார்த்தா 14.5 kg தான். இப்போ என்ன தூக்குறோம் பாருங்க, இதான் வெயிட். இதே லெட் ஆசிட் பேட்டரி உங்களால் தூக்க முடியுமா? 65 கிலோ வெயிட் அது. இதில் நீட்டாக ஒரு ஹேண்டிலும் கொடுத்துட்டாங்க பாருங்க.
தெரியுதுங்களா? இது உங்களுக்கு தெரியும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பேட்டரி. இந்த ஆசிட் ஊற்றுறது, டிஸ்டில் வாட்டர் ஊற்றுறது எதுவுமே தேவையில்லை. ஓகேவா? ஸோ லெட் ஆசிட் பேட்டரி நீங்கள் கூட கம்பேர் பண்ணிங்கன்னா லெட் ஆசிட் பேட்டரியில் ஒரு 60% தான் நீங்கள் டிஸ்சார்ஜ் எடுக்க முடியும், அதுக்கு மேல எடுக்க முடியாது. ஆனால் இது பார்த்தா அப் டு 98% வரைக்கும் நீங்கள் டிஸ்சார்ஜ் எடுத்துக்கலாம். அது பெரிய விஷயம் இல்லை. ஒரு மனுஷனை 100% வேலை வாங்குறது எப்படி, 60% வேலை வாங்கிட்டு போகிற சம்பளம் வாங்கிக்க போன்னு சொல்கிறது எப்படி? அந்த கதை தான் அந்த கதை. QR code just இங்கே ஸ்கேன் பண்ணாவே கிளிக் பண்ண உடனே டைரெக்டாக ரீடைரக்ட் ஆகுது. ஸ்கேன் பண்ண உடனே எங்கே போகுது? ஓகே, ஸ்மார்ட் பிஎம்எஸ்னு ஆல்ரெடி இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆப் இது. ஓகே, கெட் it கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா இதில் உள்ள மொத்த டீட்டெயில்ஸும் நம்ம ஃபோன் மூலயமாவே தெரிஞ்சுக்கலாம், கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். என்ன இன்வெர்டர் இது? எக்ஸைட்டோட இன்வெர்டர் இது. ஓகே, இங்கே பாருங்க பாஸ், இது முக்கியமாக வந்து உங்கள் வீட்டில் உள்ள எல்லா சைன்வே இன்வெர்டர், இது வந்து உங்களுக்கு ஒரு சைன்வே இன்வெர்டர் பிராண்டட் இன்வெர்டர். ஏன்னா உங்கள் வீட்டில் எக்ஸைட் இருக்குது, உங்கள் வீட்டில் என்ன இருந்தால் சைன்வே இன்வெர்டர் எதுவாக இருந்தாலும் இந்த பேட்டரி பொருந்தும் அப்படின்றாங்க. ஆனால் ஜென்ரலாக ஒரு மித்து இருக்குது. என்னென்னா வந்து உண்மையும் கூட சில LFP4 பேட்டரிலாம் வந்து ஜென்ரலாக பிராண்டட் போடக்கூடாது. ஏன்னா low cut off high cut off variations வருது. 11.5ல லோ வோல்டேஜ் கட் ஆஃப்னு ஒரு விஷயம் டெக்னிக்கலாக சொல்கிறாங்க. அது ஒத்துக்க கூடிய விஷயம்தான். பட் ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிஎம்எஸ்ல நம்ம நார்மல் லெட் ஆசிட் பேட்டரி 10.5க்கு லோ கட் ஆஃப் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு 10.5க்கு லோ கட் ஆஃப் வச்சிருக்காங்க. ஆனால் ஜென்ரல் இன்வெர்டர்ஸ் எல்லாமே பார்த்தா 10.8லேயே கட் ஆஃப் பண்ணிடும். அதுக்கு முன்னாடியே கட் ஆஃப் பண்ணி வச்சிரும். இன்வெர்டர் பாதுகாப்பாக கட் ஆஃப் பண்ணிடும். ஆனாலும் இவங்க பிஎம்எஸ்ல என்ன பண்ணிருக்காங்க, 10.5ன்னு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹை கட் ஆஃப் வச்சுக்கோங்களேன் 14.6ன்னு வச்சிருக்காங்க. இது வந்து ரெகுலராக உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய லெட் ஆசிட் பேட்டரிக்கு பொருந்தக்கூடிய ஒரு பேட்டரியை டிசைன் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் இது வந்து எல்லா விதமான சைனோ யூபிஎஸ்க்கும் இந்த பேட்டரி பொருந்தும் அப்படின்னு கம்பெனி சொல்கிறாங்க. நான் சொல்லலை, கம்பெனி சொல்கிறாங்க. பாசிட்டிவ் வச்சு ஓகே ஓகே டைட் பண்ணுறப்ப ஞாபகமாக இது என்ன பண்ணுறது, ஸ்ட்ரைட் பொசிஷன் வச்சுருங்க. அது எதுக்குன்னு காரணம் நான் சொல்கிறேன், சரியா? வச்சு டைட் பண்ணிவிட்டு என்ன பாசிட்டிவ் போட்டாச்சு. இது இருக்குல்ல, ஓகே, இதை அப்படியே இதை பாருங்கள், அவ்வளோதான் அவ்வளோதான், ஃபிக்ஸ்ட். ஓகே, இப்போ நம்ம ஆன் பண்ணுவோமா? ஆன் பண்ணுவோமா? ஓகே, ஆன் பண்ணுற பாருங்கள். ஓகே, லைட் எரியுதா? லைட் எரியுது. ஓகே, எரியுதா பஸ்ஸு? 13 வோல்ட் இருக்குது கரெக்டாக. ஸோ இவ்வளோ தான். இது யார் வேணால் நீங்கள் வீட்டில் அசம்பிள் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பெருசாக மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. கம்பெனி சைட்லேருந்து 4 இயர்ஸ் வந்து வாரண்ட்டி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மொல்லமாக அப்படியே வச்சு ஓகே வச்சுட்டு உங்கள் இன்வெர்டர் எடுத்து இவ்வளோ தான், புரியுதுங்களா? மொத்த இடமே அவ்வளோதான். அதெல்லாம் சரி, ஓகே. இது எவ்வளோ நேரம் பேக்கப் வரும்னு உங்களுக்கு தெரியணும்ல, கரெக்டு தானே? நார்மலாக ஒரு 200 watts, 150 200 watts உள்ள லோடு நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாக்கா அப் டு 7 hours வரைக்கும் பேக்கப் வரும். 200 watts என்னென்ன யூஸ் பண்ண முடியும்? ஒரு 2 லைட்டு, 2 ஃபேனு, ஒரு டிவி, கரெக்டு தானே? அப்புறம் 7 hours backup கிடைக்கும். ஃபாஸ்ட் சார்ஜிங் மோடுனால சீக்கிரம் கரண்ட்டு போய்ட்டு வந்தாலும் சீக்கிரம் சார்ஜ் ஆகும். அதெல்லாம் சரி, வேறு எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாங்க சொல்லணும்ல. இதனுடைய ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்துச்சுன்னா 24,990, 24,990 25,000 ரூபா அது. ஒரு வேளை நீங்கள் ஒரு வேளை வந்து டீலர்கிட்ட வாங்கினீங்கன்னா ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணி கொடுப்பாங்க. இவங்க வந்து டீலர் எங்கே இருக்காங்க எல்லா தகவலும் ஏதாவது கிடச்சிதுன்னா டிஸ்கிரிப்ஷன் உள்ளே போய் பாருங்கள். இருந்தால் கொடுப்பேன், இல்லைனா இல்லை, ஃபேக்ட்ரி போனால் தான். அது மட்டும் இல்லை, இது நான் வந்து ஃபேக்ட்ரி போனால் தான் தெரியும் அந்த 10.5 low cut off high cut off test எங்கள் ஃபேக்ட்ரியில் எப்படி அசம்பிள் பண்ணுறாங்க எல்லா டெஸ்ட்டும். ஸோ நேரில் போய் பார்த்துட்டு எல்லா ரிவ்யூ நீட்டாக கொடுக்குறேன் பாருங்கள். அதுக்கு வெயிட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோ ஃபேக்ட்ரி வீடியோ எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த Enzolt Energy நிச்சயமாக உங்கள் வீட்டு வரவேற்பறையில் ஒரு புதிய ஒரு டிசைன், கரெக்டு தானே? ஒரு ஆடு ஒன்று வந்துச்சு தெரியுமா, ஒரு பிராண்டுக்கு ஏசிக்கு, ஏசி உடைய ஸ்டெபிளைசர் தான் அழகாக இருக்குது, ஸ்டெபிளைசர் ஏசியை கைட்டு போங்க அப்படின்னு ஒரு ஆடு, கரெக்டு தானே? அந்த மாதிரி இது வந்ததுக்கப்புறம் என்ன இன்வெர்டரே வேணாம், இந்த பேட்டரிலேயே நாங்கள் மொத்த வீடு ரன் பண்ணிக்கிறோமே அப்படின்னு சொல்ல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.